அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏதுன்னு நீ வந்து ஜோசியம் பார்த்துக்கிட்டு, ஜோசியம் பாரு, நான் வேணான்னு சொல்லல, இருந்தாலும் ஜோசியம் பார்த்தாலும் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு மாற்றிக்கிட்டு, இப்போ மழை வருதுன்னா கொடை எடுத்துகிட்டு போகிறோம், அல்லது ஒரு எச்சரிக்கையாக ஏதோ ஒரு பேப்பர் தலையில் வச்சுட்டு வர்றோம், அல்லது மழையில் நனையாமல் பாதுகாத்துக்கிறோம், ஏதோ ஒன்று செய்கிறோம்ல. அதுக்கு தகுந்த மாதிரி மழை வருதுன்னா வெளியில் போகாம கம்முன்னு வீட்டில் இருந்துக்கிறோம்.
ஆமாம்.
அது மாதிரி நம்ம ஒரு ஒரு ஜாதகம் அப்படி இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்துக்கணும், அவ்வளோதான்.
ஆ.
வேறெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நேர வாரம் வந்து நமக்கு சிக்கலாக வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போக வேண்டியது, அவ்வளோதான்.
ம்.
அதை விட்டுட்டு அதுதான் செய்யணும், வேறெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி எப்படி நம்ம கடவுளை நினைக்கணும், என்ன பண்ணணும், அதுதான் நமக்கு தகுந்த மாதிரி நம்ம டோட்டலாக சொல்லிட்டேன் ஒரு விஷயம். அதை வந்து உங்களுக்கு எப்படி அதை எடுத்துக்கணும், எடுத்துக்கிட்டு மனசில் வச்சுக்கிட்டு அவரை நினச்சிக்கிட்டு நீ செய்யும்போது அவர் 100க்கு 100 கரெக்டாக பண்ண மனசில் நினைக்கும் போது உனக்கு ஒரு மாற்றத்தை உறுதியாக இருக்கணும். உறுதியாக இருக்கும்போது ஒரு மாற்றங்கள் உருவாகும். நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. தொடர்ந்து உறுதியாக இருந்து இருக்கும்போது தான் மாற்றங்கள் உருவாகும். சும்மா இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் எல்லாரும் சொல்கிறாங்க, சுற்றி இருக்கவங்கலாம் சொல்கிறாங்கன்னு நான் கேட்டுட்டு இருந்தோம்னா பைத்தியம் பிடிச்சிக்காது உலகத்தில். சொல்லு, சுற்றி இருக்கணும் ஆளாளுக்கு ஒன்று சொல்லுவான்.
ஆமாங்க.
ஒரு ஜோசிகாரன் இந்த ஜோசிகாரனை பாரு ஒருத்தன் சொல்லுவான், அவங்க இன்னொருத்தனை பார்த்தா அவன் ஒன்று சொல்லுவான், இப்படி இந்த கோயிலுக்கு போ அந்த கோயிலுக்கு ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பானுங்க. ஏதாவது அந்த காசு வாங்குறதுக்கு ஏதோ 100 ரூபா 200 கொடுக்குறோமா, அது வாங்கிக்கிட்டு இப்படி செய்ய அப்படி செய்யணும்னு ஏதாவது சொல்லுவான், ஐடியா சொல்லுவான்.
ம்.
அதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு உட்காந்து சரியாக வராது. தெரிஞ்சுக்கிட்டோமா அதோட சரி விட்டுரு. ஒரு தடவை பார்க்குறியா இப்படி இருக்கு ரைட்டு விட்டுரு. இப்போ தினம் ராசி பலன் பார்க்குறியா இப்படி இருக்கா ரைட்டு, இன்னைக்கு இப்படி இருக்குமா ரைட்டு விட்டுரு விட்டுரு. நம்ம பாட்டு வேலையை சாமி நீங்கள் பார்த்துக்கிட்டு ஒரு கனவு வருது இல்லை, ஒரு கனவு வந்தால் எப்படி என்ன செய்கிறோம்? ஒரு ஒரு கெட்ட கனவு வருது, ஏதோ ஒரு கனவு, ஒரு நல்ல கனவு வரும், ஏதோ ஒன்று வரும். அப்போ நம்ம அதெல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க முடியாது, ஏதோ ஒன்று வந்துட்டு போயிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கிரகங்களும் சுற்றிட்டு இருக்கு. அது மாதிரி அதனால அது இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னா இப்படி இருக்கட்டும்பா நீங்கள் பார்த்துக்கிட்டு நம்ம நம்ம வேலையை நம்ம செய்வோம் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு ஆரம்பிச்சு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அதே பிடிச்சிக்கிட்டு உனக்கு அப்படி அமைஞ்சிருக்குன்னா சரி அப்படியா ரைட்டு, அப்படியா ரைட் சந்தோஷம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதை விட்டுட்டு அதே நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தா அது என்ன பண்ண முடியும்? எப்போ நீ சந்தோஷமா?
இல்லை ஐயா, உங்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது ஐயா. லாஸ்ட்டில் 85 ஐயா, அந்த நம்பர் தான் ஐயா.
அதான் இன்னொரு இதில் வாட்ஸ்அப் போட சொன்னேன், அதுவும் போடலை. நீங்கள் செய்யறதெல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கீங்க. குழப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. கடவுள் எப்படி உதவி செய்வார்? தெளிவாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், திருப்தியாக இருந்துட்டு எல்லா வேலையும் செய்யணும், கரெக்டாக செய்யணும், எல்லா வேலையும் உறுதியாக இருக்கணும். நம்ம ஒரே ஒரு தெய்வம் தான் இருக்குது, நம்ம அதை பிடிச்சிக்கணும், எல்லாரும் பார்த்துக்குவாரு அப்படின்ட்டு நீங்கள் உறுதியாக இருந்தால் அந்த மாற்றங்கள் உருவாக ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே நீங்கள் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தால் அப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? நீங்கள் ஒரு முடிவு எடுத்து சொன்னால் தானே நம்ம சாமி அதை செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் குழப்பிக்கிட்டே இருந்தால் சரி முடிவு எடுத்துகிட்டு வந்து அவர் போயிடுவார்ல. அல்லது கவலைப்பட்டுட்டே இருந்தால் அவர் கவலைப்பட்டுட்டே உட்காந்துருந்து அவர் போயிடுவார். நீ சந்தோஷமா இருந்துக்கிட்டு ஒரு முடிவு எடுத்து சாமியெல்லாம் ஒப்படைச்சிட்டு நீங்கள் பார்த்துங்க, நான் என் வேலையை கரெக்டாக செய்கிறேன் அப்படிங்கும் போது தானே அவர் ஒரு ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்பார். முடிவு எடுத்து சரி ஹெல்ப் பண்ணலாங்கிற எண்ணத்துக்கு வருவார். சொல்லுங்க.
என்னதான் ஐயா கவலைப்பட்டுட்டு எல்லாம் என்ன அதெல்லாம் விட்டாச்சு எது நடந்தாலும் எல்லாம் நல்லதுன்னு.
கவலைப்பட்டு எதுவும் ஆக போறல. உனக்கு இருக்கிற பிரச்சனையும் கவலைப்பட்டு ஒண்ணுமே ஆகாது. யாருமே கவலைப்படுறதுனால ஒரு மாற்றம் வரப்போகாது. என்ன செய்யணும் அதான் டெக்னிக் சொல்லி தரேன். சந்தோஷமா இரு, திருப்தியா இரு, நீங்க பாத்துக்கப்பன்னு விட்டுட்டு நீ பாட்டுக்கு இப்போ வேலையை பார்த்துட்டு இரு, நீ தூங்கு. வேலை என்னன்னா நீ முதல்ல சந்தோஷமா இரு ஃபர்ஸ்ட். உன்னை நேசிக்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உன்னை நீயே நேசிக்கணும். மற்றதெல்லாம் விட்டுரு, உன் குழந்தைய விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு. உன்னை நீ நேசிக்கணும். உன்னை நேசிக்கிற, அடுத்து கடவுள் அவரை நேசிக்கிற, சந்தோஷமா இருக்கிற, திருப்தியா இருக்கிற, இவ்வளவுதான் சொல்லி கூட ஆரம்பிச்சு சொல்லியாச்சு. ஆனா நான் அந்த வீடியோ கூட திருப்பி கூட நான் பார்த்தேன் உனக்கோசரம், என்னதான் அந்த பாப்பாட்ட பேசணுன்ட்டு. ஒரு 2 நாள் மணி பேசுனீங்களா, கட் பண்ணிட்டுல. அப்ப நான் இப்ப கேட்டேன், இப்படி அவசரம், படபடப்பு, ஒரு குழப்பம், உறுதி இல்லை, உறுதி எடுத்து செயல், இப்படின்னா என்ன மாற்றம் வர எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க? யார் உங்களுக்கு நினைச்சு பாருங்க, யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நான் போடுற வீடியோவே இந்த சேனலே எப்படின்னா, நீங்களே பவரா மாறி உங்க பிரச்சனையை சரி பண்ணிக்கிறீங்க. எல்லாம் உங்க இருக்கிற எல்லா பிரச்சனையும் யாராவது வந்து கொடுத்து சரி பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்களா தினமும்? நினைச்சு பாருங்க.
இல்லைங்க.
அப்படி செய்ய முடியுமா? உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் யாராவது ஒருத்தர் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்களா? அப்படி ஒரு ஆள் இருக்காங்களா?
முடியாது. இல்லைங்க ஐயா.
என்ன நீயே மாறி உன் பிரச்சனை என்னங்கிற சரி பண்ணிக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு தான் இந்த இவ்வளவு விளக்கம் சொல்றேன் ஓப்பனா,
ம்.
அவ்வளவுதான். ஏன்னா உங்களுக்கு ப்ரேயர் பண்ண சொல்றேன், ப்ரேயர் பண்ணலாம். ஆனா நீங்க கவலைப்பட்டீங்கன்னா அது ப்ரேயர் பண்றது வேஸ்ட்டு. எது பண்ண வேஸ்ட். நீ கவலைப்பட்டீங்கன்னா நீ குழப்பி உதவி ஹெல்ப்பே கிடையாது. நீ கவலைப்பட்டு குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா யாருமே உனக்கு ஹெல்ப்பே பண்ண முடியாது. கடவுளும் பண்ண முடியாது, நாங்களும் முடியாது, யாருமே பண்ண முடியாதுமா. நீ தெளிவா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், குழப்பம் இல்லாம இருக்கணும், உறுதியா இருக்கணும். அப்பதான் ஒரு ஹெல்ப் பண்ண கூட டக்குன்னு உனக்கு ஜம்ப் பண்ணி மேல போவ, மேல உயர்ந்து வருவ, ஜெயிப்ப.
ம்.
நீ வேஸ்டா சும்மா கவலைப்பட்டு குழப்பிக்கிட்டே இந்த அவன் சொல்றான் இவன் சொல்றான், அதெல்லாம் எதுக்கும் வேலைக்கு ஆகாது. யார் எதுக்கு பயப்படுற சொல்ல? முதல்ல தூக்கி எறி எல்லாம், குழந்தை குட்டி எல்லாம் தூக்கி போட்டு நீ பாட்டுக்கு போயிட்டே இரு. அம்மா வீட்டுக்கு ஒரு 10 நாளைக்கு இருந்துக்க. எவன் என்ன சொல்லுவான் உன்னைய? யாருக்கு பயந்துட்டு உட்காந்துருக்குற? ஒண்ணுமே தேவையில்லை. அப்படி ஒன்றும் புருஷனுக்கு அடிமையா சுத்தி இருக்கலாம் சொல்ற கேட்டுட்டு அப்படியே தலையாட்டிட்டு போற மாதிரி இருந்துட்டு அது எதுக்கு அந்த வாழ்க்கை? இப்போ நான் இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் வாழுவேன், சந்தோஷமா இருப்பேன். எனக்கு பிடிக்கலையா நான் போயிட்டே இருக்கேன். அந்த ஒரு உறுதி இருக்கா சொல்லு?
இருக்கு இருக்கு.
சுத்தி இருக்கணும் பயந்துக்கிட்டு வீட்டுக்காரர் திட்டு வரான்னு இப்போ செல்போனை போடுற ஒரு வாரத்துக்கு நீ பேசவே இல்லை, வாட்ஸ்அப்பு பார்க்க மாட்டேற. ஒரு வாரம் நீ பாதி கட் பண்ணுன்னா அப்புறம் ஒரு பேசலாமில்ல ஃபோன் பண்ணி. நான் ஃபோன் பண்ணேன், ஒரு அரை மணி நேரம் ஃபோன் பண்ணேன், உங்க யாரோ எடுத்தாங்க. சரி நான் வச்சுட்டேன் ராங் நம்பர்ன்ட்டு.
ம்.
அதாவது அதனால நீ வந்து ஒரு தெளிவாக இருந்தால் மட்டும்தான் மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். இப்போ கூட ஒரு வீட்டுக்காரர் அவங்களுக்கு என்னன்னா, நம்ம பிள்ளை நம்ம தானே பார்க்கணும். 2 பசங்க இருக்காங்க, ஒரு பையனுக்கு 7 வயசு, ஒரு பையனுக்கு 15 வயசு. 15 வயசு ஆயிடுச்சு பையனுக்கு. அப்புறம் என்ன 15 வயசு, அப்போ 10வது படிக்கிறான் பையன்.
ம்.
நீ விட்டுட்டு பிரச்சனை இப்போ விட்டுட்டு போ, ஒரு 4 நாளைக்கு விட்டுட்டு போனா தானே. அப்புறம் பையனை கூட்டிகிட்டே போனால் அவர் வேற ஒரு ஸ்டெப்னி வச்சுக்கிறேங்கிறாரு. எப்படி இருக்கு?
நீ பையனை கூட்டி போறேங்கிறேன், நீ விட்டுட்டு போய் 2 பசங்களை விட்டுட்டு போயிரு, ஒரு 4 நாள் இருந்து பாரு, அப்பதான் தெரியும் என்னங்கிற வருத்தம் அவருக்கு புரியும். அது வரைக்கும் அவங்க புரியவே புரியாது. போக மாட்டா, 2 பசங்க விட்டுட்டு கண்டிப்பா போக மாட்டான்னு இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ண வேண்டியது. கெட்ட வார்த்தை பேசுறது, சாராயத்தை குடிக்க, எல்லா வேலையும் பண்ண வேண்டியது, இஷ்டத்துக்கெல்லாம் பண்ண வேண்டியது. அவன் என்ன என்ன பண்ணுவான்ட்டு. அப்ப நீ என்ன பண்ற சொன்னான்னா, நீ என்ன இப்போ 2 பசங்களையும் கூட்டிட்டு அம்மா வீட்டுக்கு போற, தீர்ந்து போச்சா, 10 நாளைக்கு போய் இருக்கிற. அவன் என்ன சொல்றாரு, நான் வேலைக்காரியை வச்சுக்கிறேன், சிஸ்டர் பண்ணி நீ வர வேணாம், அங்கேயே இருந்துக்க அப்படிங்கிறாரு. எப்படி இருக்கு? தொல்லை இல்லாம இருக்காங்க, ஜாலியா சந்தோஷமா இருக்காங்கல்ல. 2 பசங்களை விட்டுட்டு போ, ஒரு நாள் ஓட்ட முடியாது இல்லையா? அப்பதான் அவங்களுக்கு யோசனை பண்ணுவாங்க, நம்ம திட்டக்கூடாது, நம்ம வந்து இது பண்ணணும்னு நினைக்க ஆரம்பிப்பாங்க. பொம்பளை இல்லாம முடியாதுங்கிற கட்டத்துக்கு வருவாங்க. இப்போ பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் அம்மா வீட்டில் உட்காந்துன்னா அப்புறம் என்ன ஜாலியாக அவர் இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருப்பார், ரொம்ப ரொம்ப. அப்புறம் எப்படி மாற்றத்தை கொண்டு வர முடியும்? உன்னுடைய பவர் நீ காட்டணும்ல என்னங்கிறது. அதுக்கு நீ ஒரு உறுதி எடுத்துட்டு தெளிவாக இருக்கணும்ல. சொல்றேன், ஒரு உதாரணத்தை சொல்றேன். அப்புறம் எதுக்கு பயப்படுறேன்னு சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் எதுக்கு பயந்துட்டு இருக்காங்கிறேன்.
ம்.
சொல்லு, யாருக்கும் நீ புருஷன் யாருக்கும் பயப்படவே கூடாது. அப்படி ஒரு உறுதியா இருந்தா சிவனை நீ வழிபடணும். இல்ல சிவனை எதுக்கு வழிபடுற? சிவனே விட்டுரு, எனக்கு போன் போடாத, அவ்வளவுதான் சொல்றது. நீ சந்தோஷமா இருக்கணும், நல்லா பவரா இருக்கணும், சுதந்திரமா இருக்கணும், அந்த மாதிரியா சொல்லிட்டு இருக்க. அதான் ஜீவன் முக்தி. சுதந்திரம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, திருப்தி இல்லாம, கவலைப்பட்டுக்கிட்டு, குறைப்பட்டு குறைய நினைச்சுக்கிட்டு, நீ குறைய நினைச்சிட்டு மத்தவங்க குறைய பேசிக்கிட்டு, புரியுதா? குறைன்னா என்ன? மத்தவங்க குறையெல்லாம் பேசுறது, நீ உன் குறைய நினைச்சிட்டு உட்காந்துருக்கிறது, இதுதான் குறை.
ம்.
திருப்தி இல்லைன்னா என்ன? திருப்தியா இருந்தா என்ன அர்த்தம்? எந்த குறையும் நினைக்காத, உன் குறையும் நினைக்காத. உங்ககிட்ட தான் குறை இருக்குதுங்கிற, அந்த குறை இந்த குறைலாம் இருக்குது, அதை பத்தி இப்படி இருக்கு இப்படி இருக்கு, நமக்கு மட்டும் எப்படி இருக்கு, இதை பத்தியே நினைச்சுக்கிட்டு அதெல்லாம் நினைக்க வேண்டாங்கிறேன். அதையும் நிறைவா வச்சுக்கணும், அதான் ரகசியம். நமக்கு இருக்க குறையவே நிறைவா வச்சுக்கணும். என்னன்னாக்க குறை வந்து தேவை, நிறைவா இருக்கிறதுக்கு குறையும் தேவைப்படுது. இதெல்லாம் நான் வீடியோல பேசிட்டேன் எல்லாமே அழகா, அதெல்லாம் போய் பார்க்கணும். நான் சும்மா சும்மா சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ திருப்தினா என்னன்னு நிறைய விஷயம் பேசிட்டேன். அதை பத்தி நீ சிந்தனை பண்ணி பார்க்கணும். அதை பத்தி திருப்பி திருப்பி. திருப்தி நிறைவு அப்படின்னா குறையும் சேர்ந்ததுதான். குறையே இல்லைன்னா அது ஒரு குறையா போயிடும். அதனால குறைகள் இருக்கட்டும், ஏதோ ஒரு நமக்குன்னு ஒரு குறை இருக்கு இல்லையா, அது இருந்துட்டு போகட்டும். ஏன் பெருசா அதையே நினைச்சுக்கிட்டு இருக்க? இது இல்லை அது இல்லை, பணம் இல்லை, எனக்கு ஆரோக்கியம் இல்லை, உடம்பு சரியில்லை, இதை பத்தியே சிந்தனை பண்ணிட்டு உட்காந்து சரியில்லை சரியில்லை, என் உடம்பு சரியில்லை, என் வீட்டுக்காரன் சரியில்லை, என் புள்ள சரியில்லை, அது அப்படி இருக்கு, இது அப்படி இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரன் சரியில்லை, மாமியார் சரியில்லை, இதை பத்தியே சிந்தனை பண்ணா எங்க போய் மேலே வர்றது? எல்லாம் விட்டுரு. அந்த அமைதியா அப்படியே மனசு அப்படியே எம்டியா இருக்கும் பாரு, அப்படியே 100 அப்படியே இரு, மீதி எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. நீ ஏன் எல்லாம் தூக்கி சுமக்கிற குறையெல்லாம், கவலை குறை பிரச்சனை, இதே குழப்பம், இதே போட்டு சொல்லட்டிக்கிட்டே இருந்தா என்ன என்ன வரப்போகுது உனக்கு? தெளிவா இரு. இதுதான் இப்படிதான் இன்னும் இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், இப்படி இப்படி நம்ம நடந்துக்கணும், இப்படி இப்படி தூங்கணும், சந்தோஷமா இருக்கணும், திருப்தியா இருக்கணும், இவ்வளவுதான்.
அவர் கூடவே இருக்காரு, மறக்காம இருக்கணும். அவரோட இருக்கணும், சிவனோட. அதான் அவர் கூட நீ இருக்கிற, அவ்வளவுதான். கூடவே உங்க கூடவே இருக்காரு. அப்படியே அவரோட இரு, சுகமா இருப்ப. வேற எல்லாம் வழி கிடையாது, வேற வழியே கிடையாது. இந்த உலகம் பூரா மாயா இப்படிதான் இருக்கும், இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும், அடுத்தவனை குறை சொல்லிக்கிட்டே இப்படி குழப்பமா தான் இருக்கும் கிடக்கும். இதுல இருந்து வெளியே வரணும். அப்படி வரணும்னா இந்த சேனல் பார்க்கணும், எனக்கு ஃபோன் போடணும், வாட்ஸ்அப் பாரு, பார்த்துட்டு அப்படியே அதே மாதிரி கரெக்டாக ஒன்று சரி பண்ணிக்கோ. புரியுதா? அவ்வளோதான்.
சரி.
வாட்ஸ்அப்பை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறேன், வாட்ஸ்அப்பு ஓப்பன் ஆகல எனக்கு.
அதான்
நீ வந்து இந்த வேற ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப் நான் போட்டு போட்டு ஒரு ஓப்பன் பண்ணிக்கிறியா?
அனுப்பிடுங்க ஐயா.
இப்போ உங்கள் நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து போட்டு விட்றேன். அதை இன்னொரு நம்பர் பேசுனீல்ல, இப்போ ஃபோன் பண்ணில்ல, அந்த நம்பர்லேருந்து வாட்ஸ்அப் போட்டு விட்றேன், நீ ஓப்பன் பண்ணிக்க.
புரியுது.
டெய்லி எல்லா வாட்ஸ்அப்பும் பாரு. உனக்கு அந்த தீட்சைன்னு சொல்கிற கூட அனுப்பிச்சி விட்றேன், அதையும் தெரிஞ்சுக்கோ. எல்லாமே தெரிஞ்சுக்கிற, கம்ப்ளீட்டாக எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட, முடிஞ்சு போச்சு. தெரிஞ்சுக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை, எல்லா விளக்கமும் அதில் வந்துடும் வாட்ஸ்அப்பில். அது தெரிஞ்சுக்கிட்டு ஸ்ட்ராங்காக உறுதியாக இரு, அப்போ உனக்கு ஹெல்ப் கிடைக்கும். என்ன சுருக்கம் என்ன, நீ வந்து சந்தோஷமாக இருக்கணும், திருப்தியாக இருக்கணும், நல்லா பவராக இருக்கணும், பாதுகாப்போடு இருக்கணும். யார் வந்து உனக்கு தொந்தரவு கொடுத்தாலும் அடித்து காலி பண்ணிடுவார், அதையும் பார்த்துக்க. அவள் அந்த அம்மா என்ன சொல்லுது, என் புள்ள என் விட்டுட்டு போக முடியாதான், அந்த குழந்தைய விட்டுட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு முடியல, யார் பார்த்துக்குவா?
ம்.
அவர் வீட்டுக்காரர் சொன்னாராம், நீ போகிறதுனா போய்க்க, பசங்களுக்கு லீவ் விட்டுனா போய் ஒரு மாதத்துக்கு அம்மா வீட்டில் இருந்தாராம். எப்படி இருக்கு? அவர் ஐடியா சொல்றாரு, இவர் என்ன ஐடியா சொல்றாரு? அப்போ வந்து திருந்த மாட்டேன், நான் அப்படிதான் பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். நீ வந்து சண்டை போட்டேன்னா உடனே நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லி வைக்கணும், அவ்வளோதான். அப்புறம் நிஜமா போயிடணும். அப்படி ஒரு வேளை திருப்பி திருப்பி பண்ணிகிட்டே இருந்தால் அப்புறம் ஒரு 4 நாளைக்கு போனால் தான் தெரியும் அவங்களோட என்னங்கிறது. குழந்தைகளை கூட்டிகிட்டுலாம் போகக்கூடாது, 2-3 குழந்தைங்க இருக்கணும், குழந்தைய தூக்கிட்டு போகக்கூடாது, அப்படியே போட்டு போயிடணும். அப்போ தான் அவங்க யோசிப்பாங்க, ஓஹோ அந்த அளவுக்கு நம்ம பிரச்சனையாக இருக்குன்ட்டு, முடியாது போல இருக்கு, நம்ம ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வர ஆரம்பிக்கும். வரட்டுமே, எவ்வளோ பிரச்சனை வேணா வரட்டுமே, யார் வேணா வரட்டுமே, எது வேணா வரட்டும், பார்த்துக்கலாம். அப்படி எதுக்கும் தயார் துணிஞ்சு தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்து வச்சுக்க, 100 தைரியமாக இருந்தேன்னா அந்த கடலே முழங்காலுக்கு கீழே தான் தூசு, எல்லா பிரச்சனையும் தூள் தூளாக உடச்சிட்டு போயிடலாம். சும்மா பயந்துக்கிட்டே இருக்கிற, எதுக்கு எடுத்தாலும் பயம் பயம் பயம். அப்புறம் எப்படி நீ எல்லாம் பிரச்சனை போட்டு உன்னை அமுக்கிக்கிட்டு கிடக்கும், அப்படியே மூச்சு திணறி போயிடுவேன். புரியுதா? மூச்சு திணறி அவ்வளோதான். ஆனால் நீ எல்லாமே ஒரு ஈஸியாக எடுத்துக்கோ, எல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கோ, தைரியமாக இரு. அப்போ பாரு எல்லா பிரச்சனையும் ஓடி போயிடும், பிரச்சனையும் கிட்ட வராது. அப்பா கூட இருக்காருன்னு நீ மறக்காம கூடவே இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாவே உன்கிட்ட எந்த பிரச்சனையுமே கிட்ட வராது, எல்லாம் சரியாயிடும். அவ்வளோதான். Thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய
நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best MC சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட், நிரந்தரமான பலன், பெனிஃபிட், பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் மற்றும் ஒரு அருமையான, மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.